ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் மாங்காய் இஞ்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். மாங்காய் இஞ்சி நான் ஒன்றே ஒன்று தான் செடி வச்சுருந்தேன். லாஸ்ட் டைம் நிறையா வச்சுருந்தேன். பட் இந்த வாட்டி வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு வாட்டர் கேனில், தண்ணி கேனில் மட்டும் ஒரே ஒரு கிழங்கு வச்சுருந்தேன். அது நல்லாவே தழைஞ்சு வந்தது. இது வந்து ஜனவரி மாதம் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் இப்போ 2 மாதம் முன்னாடியே நம்ம எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. இலைகள் காய ஆரம்பித்தாலே நமக்கு உள்ள கிழங்கு விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த இப்போ நம்ம எடுக்கலை அப்படின்னா மறுபடியும் அந்த கிழங்குலேருந்து புதுசாக தளிர் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த கிழங்குகள் எல்லாமே அழுக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம அந்த இலைகள் காஞ்சதும் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்ட் போதுமான அளவுக்கு அது வளர்ந்துச்சுன்னு அர்த்தம். நம்ம அந்த டைம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கிழங்கை எடுக்கும்போது இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருக்குது. எப்பயுமே கிழங்குகள் வகைகளை பொறுத்தவரையில் தண்ணி வந்து அதிகமாக விடவே கூடாது. மேல் மண் எப்போ காயுதோ அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டால் போதுமான அளவு இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த தண்ணி கிழங்கு வேறு எல்லாமே அதிகமாக வந்துடும், நம்ம கிழங்கு வந்து குறவாக இருக்கும். பட் இது வந்து விளையிற வரைக்கும் தண்ணி கிழங்கு வைக்கலை, இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா மண் இன்னும் ஈரம் காயலை அப்படிங்கிறதுனால. அதனால் கிழங்கு வந்து நல்லா பெருசு பெருசாக தான் இருக்குது நமக்கு. தண்ணி கிழங்கு இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நம்ம இதை விட்டுட்டோம் அப்படின்னா, இன்னும் 2 மந்த்ஸ் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி கிழங்கு எல்லாம் பெருசாகும்போது நம்ம கிழங்குல உள்ள சத்துக்கள் எல்லாமே தண்ணி கிழங்குக்கு போக போக நம்ம கிழங்கு வந்து அழுக ஆரம்பிச்சிடும், குட்டியாகவும் இருக்கும். அதனால் நம்ம இப்போ எடுக்கிறது கரெக்டானது. எப்பயுமே கிழங்குகளை பொறுத்த வரையில் ஜனவரி வரைக்கும் விட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதாவது தலைகள் எல்லா இலைகள் எல்லாமே ஜனவரி மாதம் பட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம தண்டை கட் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா விளைஞ்சி ஒரு 10-15 நாள் விட்டுட்டோம் அப்படின்னா கிழங்குகள் நல்லா பெருசாயிரும். அது வரைக்கும் நம்ம தண்ணி விடவே கூடாது. மண் நல்லா காய விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கிழங்கு நல்லா பெருசாகவும் இருக்கும், அதாவது எடை அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டபுள் மடங்கு பெருசாக வரும். எல்லா செடிக்குமே தண்ணி ஊற்றுற மாதிரி கண்டினியூஸாக ஊற்றணும்னு அவசியமே இல்லை. வாரத்தில் 2 நாள் 3 நாள் மட்டுமே நம்ம கிழங்குக்கு விட்டாலே போதும். நம்ம மண் கலவை நல்லா இருந்ததுன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாளே போதுமானது தான். இந்த முறை வந்து மழை வந்து ரொம்ப அதிகமானதுனால நம்ம வந்து உரங்கள் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. எப்பயுமே கிழங்கு வைக்கும்போது நான் எப்படி வைப்பேன் அப்படின்னா பாதி மண் பாதி மாட்டுச்சாண உரம் போட்டு வைப்பேன். அதுக்கப்புறம் இடையில ஒருக்கா மாட்டுச்சாண உரம் மட்டும் கொடுப்பேன். இந்த முறை மழை அதிகமாக பெஞ்சதுனால இடையில நம்ம கொடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. ஒரே ஒரு முறை மாட்டுச்சாணம் கொடுத்து வச்ச செடி தான். மண் நல்லா பொல பொலன்னு இருக்குது, பட் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. கிழங்குகளை பாருங்கள், நல்லாவே பெருசாக வந்துருக்கு. வளர்ச்சியில் எந்த இதுவுமே இல்லை, நல்ல ஒரு வளர்ச்சி தான். ஒரே ஒரு கிழங்குல இவ்வளோ கிழங்கு கிடச்சிது அப்படின்னா இதுவே நல்ல ஒரு வளர்ச்சி தான். கிழங்கு நல்லா குண்டு குண்டாகவே இருக்குது. நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். என்ன அப்படின்னா அப்பப்போ மாட்டு உரங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். தண்ணியை மட்டும் பார்த்து ஊற்றுனீங்கனாலே போதும், கிழங்கு அருமையாக கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த செடியாக இருந்தாலும் சூப்பராக விளை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.